அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இது வந்து ஒரு அவசர பதிவு அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பேருக்கு இது வந்து ஒரு ரிமைண்டர் பதிவாக கூட இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் 21/11/2025 இந்த நவம்பர் மாதத்தோட இரண்டாவது மைத்ரேய முகூர்த்தம். முதல் முகூர்த்தம் ஏற்கனவே முடிஞ்சிடுச்சு. அதை நீங்கள் செஞ்சிருந்தா, அதில் நீங்கள் பணம் எடுத்து வச்சிருந்தா நாளைக்கு நீங்கள் எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்கேஸ் இந்த மாதம் நான் மிஸ் பண்ணிட்டேங்க, நல்ல வேளை இப்போ நீங்கள் ஞாபகப்படுத்துனீங்க அப்படிங்கிறவங்க நாளைக்கு தவற விடாதீங்க. ஏன்னா நாளையோட லாஸ்ட் முகூர்த்தம் முடியுது. அதோட டிசம்பர் மந்த் தான் நெக்ஸ்ட் மைத்ரேய முகூர்த்தம். நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமையாக இருக்குது. நாளைக்கு மூன்றாம் பிறை, அதாவது கார்த்திகை மூன்றாம் பிறையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு இன்னொரு சூப்பரான டைமும் சேர்ந்து வந்திருக்குது. அதையும் நம்ம இப்போ என்னன்னு பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைக்கு காலையில் வரக்கூடிய 6 to 7 அந்த சுக்ரஹோரை நேரத்தில் இந்த மைத்ரேய முகூர்த்தமும் சேர்ந்து வருவது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு. இப்போ நான் ஃபஸ்ட்டு முகூர்த்தமும் செஞ்சேங்க, இப்போ நாளைக்கும் நான் எடுத்து வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்து வைக்கலாம். இப்போ ஒரு மாசத்துல 2-3 முகூர்த்தம் வந்துச்சுன்னா நம்ம அதில் ஒரு பெஸ்ட்டு முகூர்த்தத்தில் எடுத்து வைக்கலாம். இல்லை நான் மூணுமே நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னாலும் அது ரொம்ப நல்லது, நம்மளோட விருப்பம் தான். நீங்கள் நாளைக்கும் ஒரு 10 ரூபாய் எடுத்து வச்சா கூட போதும். நீங்கள் இதை மாதிரி எத்தனை கவர் வச்சுருக்கீங்களோ, ஒவ்வொரு கடனுக்கும் ஒவ்வொரு கவர் நீங்கள் வச்சுருப்பீங்க. பேங்க்கில் வாங்கினதுக்கு, அதுக்கப்புறம் இண்டிவிஜுவலான பர்சன் கிட்ட நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க கிட்ட ஒரு கவரு எல்லாமே நீங்கள் வச்சுருப்பீங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து ஒவ்வொரு கவர் உள்ளரையும் என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பணம் வச்சு சேர்த்து வச்சிட்ருப்போம். ஸோ நாளைக்கு வந்து இந்த கவரில் ஒரு 50 ரூபா அந்த டைமில் நான் வைக்க போகிறேன். அது கூடவே சேர்ந்து நம்ம பிரியாணி இலையில கடன் தீர வேண்டும் அப்படின்னு நம்ம எழுதிடுவோம். இப்போ கடன் தீர வேண்டும்னு எழுதியிருக்கிறேன்ல, இப்போ இதில் இடம் இல்லை. ஸோ இதை வந்து எரிச்சிடலாம். எரிச்சிட்டு ஒரு புதுசாக பிரியாணி இலையை எடுத்து திரும்ப அதை மாதிரி எழுதி எழுதி முன்பக்கம் பின்பக்கம் ஒவ்வொரு மாதமும் ஒரு முறை எழுதினா போதும். இந்த கவர் உள்ளார தான் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஒரு சார்ட் பேப்பரில் நான் இந்த மாதிரி மணி அட்ராக்டிங் நம்பர்ஸ் வந்து நான் எழுதியிருக்கிறேன். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மணி காயின்ஸ்னு ஒன்று இருக்கும், ஓவல் ஷேப்பில் க்ரீன் கலரில், அதில் இந்த நம்பர்ஸ்லாம் தான் எழுதியிருப்பாங்க. இது வந்து மணி அட்ராக்டிங் நம்பர்ஸு. இந்த நம்பர்ஸை நம்ம பார்க்கும்பொழுதெல்லாம் பணத்தை ஈர்க்கும் ஒரு சக்தி வந்து தானாக உருவாகும். சில பேர் இதை வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் லெஃப்ட்டு ரிஸ்ட்டில் வந்து இதை எழுதிப்பாங்க. இடது மணிக்கட்டில் இந்த நம்பரை எழுதி தினம்தோறும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நான் வந்து இந்த பணம் அதிகமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நான் எழுதி இதில் வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு கவர்லேயும் இதை மாதிரி நீங்கள் எழுதி எழுதி வச்சுக்கலாம், சரிங்களா? சரி, இப்போது நாளைக்கு நம்மளுக்கு என்ன டைமு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம உச்சரிக்க வேண்டிய 2 வார்த்தைகள், அந்த ஸ்விட்ச் வேர்டு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து தீட்டு காலங்களில் இருக்கிறவங்களும் செய்யலாம். இல்லை நான் வந்து அசைவம் வந்து சாப்பிட போகிறேன், நான் செய்யலாமா? நீங்களும் செய்யலாம்.
நான் குளிக்கல, முகம் கை கால் அலம்பிட்டு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அது நம்மளோட விருப்பம் தான். இதற்கும் பூஜையில் போய் நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றுறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதை நீங்கள் வெளியில் உட்காந்தே வந்து செய்யலாம். ஏன்னா வந்து வேலைக்கெல்லாம் கிளம்புறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு அந்த டைம் வந்துடும். ஸோ அந்த நேரத்துலேயே நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையை பார்க்க நீங்கள் போகலாம். இப்போ வாங்க டைமை பார்த்துடலாம். நாளைய தினம் காலையில் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் எந்த நட்சத்திரத்தில் எந்த லக்னத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிகம் லக்னம் அனுஷ நட்சத்திரத்தில் வருது. நேரம் பார்த்தீங்கன்னா நாளை அதிகாலை 5:54 மணி முதல் 8:05 மணி வரை. இதில் அந்த மையப்பகுதி தான் வந்து பவர்ஃபுல்லான 43 நிமிடங்கள், மிக சக்தி வாய்ந்த 43 நிமிடங்கள் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6:37 மணிலேருந்து 7:40 மணி வரை. இதில் என்ன ஒரு சிறப்பான அமைப்புன்னு கேட்டிங்கன்னா 6 to 7 சுக்கிரஹோரை. ஸோ அந்த 6 to 7 அப்படிங்கிறதுல நீங்கள் அந்த நேரத்தில் 6:37 மணிலேருந்து 7 மணிக்குள்ளார இந்த பணத்தை எடுத்து கவரில் வச்சுட்டு நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய அந்த இரண்டு வரிகளை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து பீஜ மந்திரம்லாம் நீங்கள் குளிச்சுட்டு தான் உச்சரிக்கணும். ஸோ இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டுக்கு வந்து எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையவே கிடையாது. யார் வேணாலும் இதை நீங்கள் உச்சரிக்கலாம். அந்த இரண்டு வார்த்தைகள் இவைதாங்க. இதையும் வந்து நம்ம சார்ட் பேப்பர்லேயே எழுதி வச்சுக்கலாம். சார்ட் பேப்பர் என்ன கலர் இருந்தாலும் பரவாயில்ல. கவுண்ட் ஃப்ளோ. கவுண்ட்னா என்னது? ஒன்றுத்தை வந்து எண்றது. ஃப்ளோனா வந்து ஓடுறது. ஸோ அந்த கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிற அந்த இரண்டு வார்த்தைகளையும் சேர்த்து நாம் உச்சரிக்கும் பொழுது அது வந்து பணத்தை நம் வசம் ஈர்ப்பதற்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த அதிர்வுகளை ஏற்படுத்தும். ஸோ இந்த கவுண்ட் ஃப்ளோவை தான் நான் வந்து உச்சரிக்க கூட தேவையில்லை. நீங்கள் கவரில் வந்து அதை வச்சிடுங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் பணம் வைக்கும்பொழுது இதை நீங்கள் பார்த்தா கூட போதுமானது. நாளைய தினம் நீங்கள் அந்த மாதிரி பணம் வைக்கும்பொழுது இதை மாதிரி இப்போதைக்கு என்கிட்ட சார்ட் பேப்பர் இல்லை அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பேப்பரில் எந்த கலர் ஸ்கெட்சாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிறத நீங்கள் வந்து உச்சரிக்கலாம். அதே போல் இந்த எண்கள் 808520741 இந்த எண்களையும் நீங்கள் வந்து ஒரு முறை உச்சரிக்கலாம். எத்தனை கவர் நீங்கள் வச்சுருந்தாலும் அத்தனை கவர்லையும் இதை வந்து எழுதி வைங்க நீங்கள், சரிங்களா? இந்த கவரை வந்து மாதம் மாதம் மாற்றணுன்னாலாம் தேவை கிடையாது. நீ உங்கள் கடன் தீர்ற வரைக்கும் அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இன்கேஸ் கவர் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது, இந்த கார்னர்லாம் வந்து ஓட்டையாக இருக்குது, ரொம்ப பேப்பர்லாம் வந்து ஃபேடாகி நஞ்சு போன மாதிரி இருக்குதுன்னா அப்போ வந்து நீங்கள் கவரை மாற்றிடலாம். பழைய கவரை நீங்கள் வந்து தூக்கி போட்டுடலாம், சரிங்களா? அதே போலவே இதில் வைக்கக்கூடிய பணத்தை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் உங்கள் கை செலவுக்கு எடுக்கவே எடுக்காதீங்க.
அதை மாதிரி எடுத்து செலவு பண்ணிட்டு இன்னொரு நேரத்தில் நீங்கள் இதில் பணம் வைக்கிறது வேஸ்ட்டு. ஏன்னா நம்ம மைத்ரேய முகூர்த்தத்தில் இந்த பணத்தை சேர்த்து வச்சுட்டு வரோம். நீங்கள் வந்து பூ வாங்குறேன், காய்கறி வாங்குறேன்னு இந்த பணத்தெல்லாம் எடுத்து செலவு செய்யாதீங்க. இந்த பணம் இருக்கிறதே நீங்கள் மறந்துடுங்க. இன்கேஸ் நான் ஆன்லைன்லேயே என் கடனை அடைச்சிட்டேன் அப்படின்னா இந்த பணத்தை நீங்கள் ஏதாவது கோவில் காரியங்களுக்கு பயன்படுத்தலாம், அல்லது நீங்கள் வந்து ஏதாவது சுப செலவுகளுக்கு நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை வந்து ஏற்கனவே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயம்லாம், இதெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அதே போல் நாளைக்கு நம்ம காலையில் போயிட்டு கடனை நேரில் ஒரு நபரை பார்த்து திருப்ப கொடுக்கலாமா அப்படின்னா நீங்கள் அதுவும் தாராளமாக செய்யலாங்க. ஸோ இவ்வளோதான் நீங்கள் பண்ணணும். நாளைக்கு யாருமே தவற விட்டுடாதீங்க. டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது நம்மளுக்கு ஆக்சுவலாக. ஸோ உங்கள் முடிஞ்ச வர யாருக்கெல்லாம் இதை வந்து ஷேர் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி. இன்னும் ஒரு சின்ன விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து நம்ம இலை வந்து எனக்கு ஃபுல்லாக கிடைக்கல, டேமேஜ்டாக தான் கிடைக்குது. அப்படி டேமேஜ்டாக இருந்தால் நான் எழுதலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் தாராளமாக எழுதலாம். ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து முழு இலை கேட்டால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ நம்ம கடையில் வாங்கும் பொழுதே அதை மாதிரி டேமேஜ்டான இலை தான் நமக்கு வருது. இதில் வந்து முன்பக்கமும் எழுதலாம், பின்பக்கமும் எழுதலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இடமே இல்லை, உங்களுக்கு எழுதுறதுக்கு இடமே இல்லை அப்படிங்கிற ஒரு டைம் வரும்போது நீங்கள் அந்த டைமில் இதை நீங்கள் எரிச்சிடலாம். எரிச்சிட்டு திரும்ப ஃப்ரெஷ்ஷாக ஒரு இலையை எடுத்து எழுதலாம். இது எத்தனை மாதம் வரைக்கும் இந்த ஒரு இலையில எழுதணும்லாம் கணக்கு கிடையாது. ஒருத்தவங்க ஹேண்ட் ரைட்டிங் பெருசாக இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு சின்னதாக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் 2 தடவை எழுதுனாலும் எழுதலாம். இதிலே வந்து சின்ன சின்னதாக 5 முறை கடன் தீர வேண்டும், 5 மாதங்களுக்கு 5 முறை அப்படி எழுதுறதுனாலும் நீங்கள் எழுதலாம். ஸோ இதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இது டேமேஜாக இருந்தால் பரவாயில்ல.